Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிரமாதமான அருளாசி, சத்திய வாக்கு, அருள் வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னை சரண் அடைந்தவர்களுக்கு பிரமாதமாக சொல்கிறார் பாருங்களேன், என்னை சரண் அடைந்தவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கின்றது அப்படிங்கிறாரு. கிடைக்கும்னு கூட சொல்லலை, கிடைத்து கொண்டிருக்கிறது, அதை தான் சொல்கிறார். சாய்நாதரை சரணடைந்தால் அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நமக்கு வழிகாட்டுதல் அற்புதமாக கிடைக்கின்றதுன்னு சாய்நாதர் சொல்கிறாரு. அதனால் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளலாமே. அப்படி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்ட நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நமக்கு பிரமாதமாக உதாரணமாக காட்டுகிறார் சாய்நாதர். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்கள் மகனுடைய வேலைக்காக சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபாவின் மந்திரங்கள், பாபாவின் வழிபாட்டு முறை எல்லாவற்றையும் கடைபிடித்தார்கள். சாய்நாதர் என்ன அற்புதம் நிகழ்த்தினார். வந்து தட்சணை வாங்கிட்டு போயிருக்கார் சகோதரிகிட்ட. எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் இல்லையா? அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சத்யா அவர்களுக்கு பிரமாதமான மூன்று அற்புதங்கள். மகனுக்கு இரண்டு அற்புதங்கள், கணவருக்கு அலுவலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி கொண்டார். சகோதரி சாய்நாதர் அம்மான் தான் சொல்கிறாங்க. என் அம்மா என்னை காப்பாற்றுவாள் அப்படின்னு நான் நம்பிக்கையோடு இருந்தேன்னா சாய்நாதர் ஓடி வந்தார், எல்லாவற்றையும் பிரமாதமாக முடித்து கொடுத்தார் சாய்நாதருங்கிறாங்க. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு வழிபடும்போது நம்முடன் தான் இருக்கிறார் சாய்நாதர். இந்த இரண்டு அற்புதங்களும் இப்படி பிரமாதம் அப்படின்னா, வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு சகோதரி குடும்பத்தோடு கும்பமேளா வராங்க. போன இடத்துல ஒரு மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்கிறார்கள். கணவருக்கு திடீர்னு வாமிட்டிங், பயங்கரமாக வாமிட்டிங் இருக்குது, டீஹைட்ரேட் ஆகிட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இருக்கிற பைக் டாக்ஸி யார் கூப்பிட்டாலும் வர்றதுக்கு தயாராக இல்லை. சகோதரி அழைத்தது யாரை? சாய்நாதரை. அண்ணா, மனதார மனதிற்குள் தான் அழைத்தேன், ஓடி வந்தார் சாய்நாதருங்கிறாங்க. அது என்ன அற்புதம், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி மூன்று அற்புதங்கள் பிரமாதம் அப்படின்னா, சீர்காழியைச் சேர்ந்த சகோதரி அபி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்திட்டார்.
எல்லோருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசை என்ன தெரியுங்களா? தாய் வீட்டில் நடைபெறும் விசேஷங்களுக்கு சென்று வர வேண்டும் இல்லையா? நான் சொன்னப்புறம் உங்களுக்கெல்லாம் அது ரொம்ப ஈஸியாக புரியும். அது தாய் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குதுன்னா நம்ம அங்கே போய் பிரமாதமாக கலந்துக்கிட்டோம்னா அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கணவர் சொல்கிறார், நீ செல்லக்கூடாது, நானும் வரமாட்டேன், நீ மீறி போனால் நமக்கு டைவர்ஸ் தான் அப்படிங்கிறாரு. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதத்தை நிகழ்த்தினார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் சாய்நாதர். என்னை சரண் அடைந்தவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கின்றதுங்கிறார் சாய்நாதர் இல்லையா? அதுதான் நம்ம இந்த எபிசோடில் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் அத்துணை பேரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ வரிசையாக நம்ம அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி திவ்யா அவர்களுக்கு அற்புதமான அற்புதம். சகோதரியின் மகனுக்கு ஒரு வேலை வேண்டும். சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்து சகோதரி கோரிக்கையை வைத்தார்கள். சாய்நாதர் காண்பித்தது கோபுரம் டிவியை. சகோதரி அங்கிருந்து மந்திரத்தை எடுத்தார்கள். ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக, ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். அண்ணா பதினெட்டு முறை தினமும் எழுதிட்டே வரேன்னா, அதுபோக ஒன்பது வார வழிபாடை ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வரேன். இது ரெண்டும் செய்யும்போது சாய்நாதர் ஒரு அற்புதமான வழியை காட்டினார். மகனுக்கு ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்தது. முதல் இன்டர்வியூ போயிட்டு வந்தான், ரெண்டாவது இன்டர்வியூ போயிட்டு வந்தான், மூணாவது சென்னையில் ட்ரைனிங்னாங்க, அதுவும் முடிச்சிட்டான். ஆனால் ஒரு முடிவு தெரியவே மாட்டேங்குது. மீண்டும் சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொண்டேன். பாபா, ஒரு முடிவு தெரிய வேண்டாமா பாபா, எனக்கு என் மகனுக்கு அந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க பாபா, நல்ல பெரிய கம்பெனி அது, கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு. அன்று என் அலுவலகத்தில் எனக்கு ஒரு பாபா எனக்கு பரிசாக வந்தார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபா கைக்கு வந்த அடுத்த நிமிடம் எனக்கு வந்த செய்தி என் மகனிடமிருந்து, அம்மா நாளைக்கு எனக்கு ஹெச்ஆர் இன்டர்வியூமா, அது முடிஞ்சதுன்னு எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்களாம். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? வீட்டுக்கு வந்தாங்க. காலையில் அடுத்த நாள் வியாழக்கிழமை சகோதரி வந்து வீட்டில் ஏற்கனவே ரெண்டு விக்கிரகம் வச்சுருக்காங்க. தொடச்சிக்கிட்டு இருந்தால் ஒரு சாய்நாதரின் கரங்கள் உடைந்து விட்டது. சகோதரி உடனே ஃபெடப் ஆயிட்டாங்க. இந்த சகோதரி மட்டும் இல்லை, எல்லாரும் சாய்நாதரின் விக்கிரகம் உடைந்ததுன்னா அத்தனை பேர் அழுவுறீங்க ஃபோனில் என்கிட்ட. சாய்நாதர் தெளிவாக சொல்லியிருக்காரு, எதற்கும் கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. என்னுடைய சித்திரம் கிழிந்தாலோ என் விக்கிரகம் உடைந்தாலோ உங்களுடைய மிகப்பெரிய ஆபத்தை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படி தான் சொல்லியிருக்கார் சாய்நாதர். அதனால் அதற்கு யாருமே வருத்தப்படக்கூடாது. வாங்க இப்போ அந்த அற்புதத்துக்கு போவோம். சகோதரிக்கு முதல்ல சுணக்கமாக இருந்தாலும் அப்புறம் யூடியூப்பில் போய் செக் பண்ணுறாங்க என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய எபிசோடில் இதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. உடைந்தால் கவலைப்படாதீர்கள் அப்படின்ற எபிசோடாக வருது. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷமாயிடுச்சு. சரி, எங்களுடைய கர்மாவை சாய்நாதர் எடுத்துக்கொண்டார், அப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுக்கு ஒரு thanks பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாங்க. ஆஃபீஸ்க்கு வந்த உடனே கிடைத்த செய்தி, அம்மா நான் செலக்ட் ஆகிட்டேன், எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு மகன் சொல்கிறார். எவ்வளோ பெரிய சந்தோஷமான செய்தி இல்லையா? சாய்நாதரை வணங்கும் போது இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். பாபா நெகட்டிவ் காட்டவே மாட்டார். அதில் ரொம்ப தெளிவாக இருங்க. இப்படி நடந்துருச்சே, இப்படியா இருக்குமோ, அந்த மாதிரிலாம் எதுவுமே யாருமே திங்க் பண்ணாதீங்க. அந்த மாதிரிலாம் காட்டவே மாட்டார். இப்போ விக்கிரகம் உடையுதுன்னா இவங்களுடைய கர்மா கழிந்தது, மகனுக்கு வேலை கிடைத்தது. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அற்புதமாக அதை புரிய வச்சார் பாருங்கள் நமக்கு. அது சகோதரி இப்போ என்னென்னா ஸ்வீட் வாங்கிட்டு பாபாவின் ஆலயத்திற்கு போக வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த சகோதரி பாபாவிடம் வேண்டிக் கொண்டது, மானசீகமாக வேண்டிக் கொண்டது, முதல் மாத சம்பளம் வந்த உடனே நான் ஒரு தொகையை அன்னதானத்திற்கு கொடுப்பேன் பாபா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டாங்க. இப்போது அலுவலகத்திலேருந்து கிளம்புறாங்க. அங்கே வேலை பார்க்குற பாட்டி வந்து ஒரு பத்து ரூபா கொடுமா அப்படின்னாங்க. சகோதரி பேக்கை பார்க்குறாங்க, பத்து ரூபாயே இல்லை, நூறுரூவா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனால் பத்து ரூபா இல்லை. அம்மா பத்து ரூபா இல்லைம்மா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டாங்க. வழியில் வரும்போதே ஸ்வீட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நேர கோவிலுக்கு வந்து பாபாட்டை வச்சுட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, அம்மா ஒரு பத்து ரூபா கிடைக்குமா? சகோதரிக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சது, இது கேட்குறது இவங்க கிடையாது, பாபா தான் கேட்குறார், நம்மை சோதிக்கிறார். நம்மள்கிட்ட பத்து ரூபா இல்லை, சில்லறை இல்லையேன்னு யோசிக்கும்போது அதே செக்யூரிட்டி சொல்கிறார், அம்மா என்கிட்ட சில்லறை இருக்குது, நான் தரட்டுமா அப்படிங்கிறாரு. சகோதரி சந்தோஷமாக சில்லறையை கொடுத்து அவர் பத்து ரூபாயை கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா நான் மனதிற்குள் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பாபா இந்த பத்து ரூபா கேட்டது நீங்கள் தானா, இந்த பத்து ரூபா கேட்டது நீங்கள் தானான்னு கேட்டுகிட்டே இருக்கேன். அன்றைக்கி கோபுரம் டிவி எபிசோடு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னா பாபா நம்மிடமிருந்து பத்து ரூபாய் பெற்றுக்கொண்டால் மூணு சைஃபர் கூட போட்டு திருப்பி கொடுப்பார்னு நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு உங்கள் மூலமாக சாய்நாதர் அதை விளக்கினார் அப்படின்றாங்க. அதுதான் சாய்நாதர். தட்சணையை கேட்டு பெற்றுக்கொள்வார் சாய்நாதர். அதனால் கவலையே படாதீங்க, பாபா கொடுக்கலன்னா வருத்தப்படாதீங்க. நம்மக்கிட்ட வாங்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அற்புதமாக பெற்றுக்கொள்வார். சகோதரிக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் பண்ணார் பாருங்க. நீ இந்த மந்திரத்தை எழுது, ஒன்பது வார வழிபாடு செய், உன் வீட்டுக்கு நான் வருவேன், விக்கிரகமாக வருவேன், உன் மகனுக்கு வேலையை பெற்றுக் கொடுப்பேன். அற்புதமாக பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். தட்சணையும் பெற்றுக்கொண்டு சென்றார். இப்படி இந்த சகோதரிக்கு இப்படி பிரமாதமாக அற்புதம் பண்ண சாய்நாதர் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சத்யா அவர்களுக்கு பிரமாதப்படுத்திட்டார். மூன்று அற்புதங்கள். சகோதரி ஒரு விஷயம் தெளிவாக இருக்காங்க. சாய்நாதர் அவங்க வந்து அப்பான்னு சொல்கிறதில்ல, அம்மான்னு தான் சொல்கிறாங்க. என்னுடைய தாய் துவாரகமாயி தாய், அம்மாட்டேருந்து எனக்கு என்னெல்லாம் கிடைக்குமோ அத்தனையும் கிடைக்கும். அம்மாவோட அன்பு வந்து ஈடு செய்ய முடியாத அன்பு இல்லையா? பிரமாதமாக சகோதரி விஷயத்தை சொல்கிறாங்க. எனக்கு அவர் அம்மாண்ணா எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நான் நம்புவேன், என் சாய்நாதர் எனக்கு செய்வார்னு நம்புவேன். பாருங்கள், எனக்கு மூன்று அற்புதங்கள் அமர்க்கலப்படுத்தினார்னாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகன் டென்த்து முடிக்கிறார், ப்ளஸ் ஒன் ஜாயின் பண்ணணும். அவருக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் ஜாயின் பண்ணணும்னு ஆசை. தம்பி நல்ல மார்க் தான் எடுத்திருக்காரு. ஆனாலும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு உண்டான மார்க்கான்னு கேட்டால் இல்லை, மார்க் கம்மியாக இருக்குது கொஞ்சம். அப்போ நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க இந்த மார்க்குக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் மகன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணுங்கிறாரு. சகோதரி நேராக அம்மாட்ட போனாங்க, சாய்நாதர்கிட்ட. பாபா உங்கள் பேரன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்குறான், நீங்கள் பெற்றுக் கொடுங்கள். பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் கோரிக்கை, இதுதான் கரெக்டான வழிபாடு. பாபா நீங்கள் நடத்தி கொடுப்பீங்கன்னு தெரியும். அப்படி சொல்லிட்டோம்னா நிச்சயமாக நடக்கும், சத்தியமாக நடக்கும். சகோதரி வாழ்வில் நடந்ததான்னு கேட்டால் எல்லாரும் சொன்னாங்க கிடைக்காது கிடைக்காது கிடைக்காதுன்னாங்க இல்லையா? இப்போ பிரின்ஸிபல் இன்டர்வியூ இருக்குது வாங்கன்னு கூப்பிட்டாங்க. பள்ளியிலிருந்து நேராக போனாங்க, பிரின்ஸிபல் ரூமுக்குள்ளே போனாங்க. பிரின்ஸிபல் மார்க்கெல்லாம் பார்த்தாங்க. என்ன குரூப் வேணும் உனக்கு அப்படின்னாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு மகன் சொல்கிறான். சகோதரி அங்கிருந்தே பாபாவிடம் வேண்டிக் கொள்கிறார்கள், பாபா என் மகனுக்கு பெற்றுக் கொடுங்கள் பாபா, உங்கள் பேரன் பாபா அப்படின்னு சொல்கிறாங்க. பிரின்ஸிபல் ஒன்றுமே சொல்லலை, டிக் பண்ணி கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு போட்டு ஃபீஸ் கட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வெளியில் வந்து அத்துணை பேரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இது எப்படி நடந்தது அப்படின்னா, எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க சகோதரி சொல்கிறாங்க இல்லையா? அம்மாவிடம் சொன்னேன், பெற்றுக் கொடுத்தார். அதுதான் உண்மை. அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம்னா அவர் தான் சொல்கிறாரு, என்னை சரண் அடைந்தவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கின்றது அப்படிங்கிறார். சகோதரிக்கு எப்படி பாருங்க, பிரமாதமாக போயிட்டுருக்காங்க ரோட்டில். அடுத்து ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் மகனுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் வந்தது. அப்போ டாக்டர் சொன்னார், இந்த ஹார்மோன் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது, பண்ண பார்த்துலாமாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது சகோதரியின் மண்டையில் போட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது. மகன்கிட்ட கேட்டாங்க, இப்போ செக் பண்ணி பார்த்துடலாமாடா, ஏன்னா அடுத்து நீ காலேஜெலாம் போயிட்டேன்னு கஷ்டமாக இருக்கும்னு. ஓகேம்மா நான் குழந்தை. இப்போது அந்த ஹார்மோன் டெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க. போனால் அங்கே டெஸ்ட் மேலே டெஸ்ட் எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுக்குறாங்க. எம்ஆர்ஐ, பிரெயின் எம்ஆர்ஐ பண்ணணுங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பிரெயின் ஸ்டடி பண்ணணுங்கிறாங்க. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்மளே போய் குழந்தைய மாட்டி விட்டோமா, இப்படி அவன் நல்லா தானே இருந்தான், ஒழுங்காக இருந்தான், இப்படி பண்ணிட்டோமேலாம் நினச்சாங்க. மீண்டும் தாய் தான் பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். அப்பா நீங்கள் எதற்காக செய்ய வைக்கிறீங்கன்னு தெரியாது, நீங்கள் பார்த்து நல்லது செய்யுங்க பாபா. டாக்டர்ஸ் இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட்டுங்கிறாங்க, என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரில, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் வந்த ரிசல்ட் என்ன தெரியுங்களா? ஒன்றுமே இல்லைன்னு வந்தது. சரி, அப்புறம் எதற்காக சாய்நாதரை செய்ய வைத்தார் இல்லையா? ஒரு மிகப்பெரிய கேள்வி இல்லைங்களா? அது என்ன தெரியுங்களா? சகோதரியின் மண்டையில் இருந்துகிட்டே இருந்தது இல்லையா? டாக்டர் நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன அந்த ஹார்மோன் டெஸ்ட் ஹார்மோன் டெஸ்ட் இருந்தது இல்லையா? அதை செஞ்சிரு, ஒன்றும் இல்லைன்னு வந்துருச்சு அப்போ ரிசல்ட்டு. அதுதான் சாய்நாதர். ஒரு தாய் என்ன செய்வாள் இல்லையா? குழந்தை பசிக்குதுன்னு அழுது, அது அழறது பசிக்குதாங்கிறது தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அதே போல் சகோதரியின் பிரச்சனை சாய்நாதருக்கு மட்டும்தான் தெரிந்தது. அதை கிளியர் பண்ணி விட்டார் பிரமாதமாக. சரி, இப்படி இரண்டு அற்புதங்கள் சகோதரிக்கு செய்தார்னு பார்த்தா, கணவருக்கு ஆஃபீஸில் ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க. அந்த அந்த போஸ்ட்டில் ஏற்கனவே ஒரு பெரியவர் இருந்தார், அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டார் அவர். இப்போ இந்த போஸ்ட்டுக்கு வந்த உடனே ஏற்கனவே இருந்தவர் செய்த குளறுபடிகள் அத்தனையும் கணவரின் தலையில் விடிந்தது. மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி கொண்டார். எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் தான் பொறுப்புன்ட்டாங்க அலுவலகத்தில். சகோதரி சொல்கிறாங்க, நான் கூட கொஞ்சம் படபடன்னு பேசிடுவேன்னா, கணவர் ரொம்ப சாஃப்ட்னா அவர், அவருக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு நான் சென்று சரணடைந்த இடம் என் அம்மா. நேர அம்மாவின் பாதங்களை பிடித்து கொண்டேன். அம்மா, என் கணவரை பார்த்துக்குங்கம்மா, அவருக்கு எதுவுமே தெரியாதும்மா, அவருக்கு நல்ல மனிதர்மா, அவர் இந்த தவறெல்லாம் அதுக்கு முன்னாடி உள்ளவர் தான் செஞ்சார், ஆனால் பாருங்கள் இப்போ எல்லாம் இவர் மேலே வந்து விடிஞ்சிருச்சுமா அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் தாயிடம் சொல்லி முறையிடுகிறார்கள் சகோதரி. என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த முன்னாடி ரிட்டையர்டாகி போனார் இல்லைங்களா, அவரே வந்து டிக்ளேர் பண்ணுறாரு ஆஃபீஸில், இந்த தப்பெல்லாம் நான் தாங்க பண்ணேன், அவர் மேலே ஒரு தப்பும் கிடையாது, நீங்கள் அவர் எதுவும் குற்றம் சொல்லாதீங்க, இது எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புங்கிறாரு. இது எப்படி நடந்தது? அம்மாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டால் வழி பிறக்கும், அற்புதமாக வழி பிறக்கும். யாருக்கெல்லாம் சிக்கல் இருக்கோ நேர பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். நான் தான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். எந்த இக்கட்டிலும் அவரை அழையுங்கள், ஓடி வருவார் சாய்நாதர். இது நடந்தது எங்கே நடந்தது தெரியுங்களா? லட்சக்கணக்கான பக்தர்களின் நடுவே கும்பமேளாவில் நடந்தது. அடுத்த அற்புதம் அதுதான், அதை நம்ம இப்போ தரிசனம் பண்ண போகிறோம். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு அன்பு சகோதரி, அவங்க எனக்கு வாய்ஸ் மெசேஜ் தான் போட்டாங்க. ஏன்னா அவங்க நாட்டிலேருந்து ஃபோனில் பேச முடியாது. அண்ணா நான் வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னாங்க. சகோதரி அப்படி பதட்டமாகவே இருந்தாங்க அந்த அற்புதத்தை சொல்லுகின்ற வரைக்கும். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பமேளாவுக்கு குடும்பமாக போயிட்டாங்க. அம்மா, பொண்ணு, வீட்டுக்காரர் மூணு பேரும் போயாச்சு. எல்லாம் எல்லாம் முடிஞ்சது, தரிசனம்லாம் முடிஞ்சு திருப்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ தூரம் நடக்கும்னே தெரியாதான். ஏன்னா ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் வரைக்கும் பஸ்ஸெல்லாம் கிடையாது, காரெல்லாம் கிடையாது, ஆட்டோலாம் கிடையாது. டூ வீலர் டாக்ஸி மட்டும்தான் அங்கெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்காங்களாம். இவங்க போக வேண்டிய லாட்ஜ் எவ்வளோ தூரம்னு கூட இவங்களுக்கு தெரில. இவங்களுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. கணவருக்கு சரியான தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, தண்ணி குடிக்கலை.
வாந்தி எடுக்கிறார், எதை சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துடுறார். ஒரு கட்டத்தில் டீஹைட்ரேட் ஆகிட்டார், ரொம்ப பயங்கரமான சோர்வுக்கு போயிட்டார். சகோதரியும் அவர் மகளும் ஒரு பத்தடி நடந்தால் இவர் பத்தடி பின்னாடி இருக்கார். அந்த லட்சக்கணக்கான கூட்டத்தில் தொலைஞ்சு போயிடுவாரோன்னுலாம் ஒரு பயம் வந்துருச்சு சகோதரிக்கு. சகோதரி அங்கே இருக்கிற அந்த டூ வீலர் டாக்ஸி எல்லாரையும் கேட்குறாங்க, எங்கள் லாட்ஜ் இங்கே இருக்குது, எங்களை கொண்டு போய் விட்டுறீங்களா? ஆ, அது அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. சகோதரி கண்களில் கண்ணீர். ஏன்னா கணவரை பார்க்க பார்க்க அவ்வளோ பாவமாக இருக்குது. சகோதரிக்கு உடனே நினைவுக்கு வந்தது சாய்நாதர். அண்ணா மனதிற்குள் மனதார அழைத்தேன்னா, பாபா ஓடி வாங்க பாபா, மிகப்பெரிய இக்கட்டில் இருக்கிறோம், என் கணவரை காப்பாற்றுங்கள். அவர் இன்னொரு பத்து நிமிஷம் போனால் கீழே விழுந்துருவார் போல் இருக்கு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது பாபா, எங்களை காப்பாற்றுங்கள் பாபான்னு சொல்லி கதறுகிறார்கள் மனதிற்குள்ளேயே. அடுத்த செகண்ட் என்ன நடந்தது தெரியுங்களா? ஒரு பைக் டாக்ஸி வந்து நின்று எங்கே போகணுன்னு கேட்குறார். இந்த மாதிரி இந்த இடத்துக்கு போகணும், இந்த இடத்துக்கு வாங்க ட்ராப் பண்ணுறேன், நாங்கள் மூணு பேர் இருக்கோன்னு. அவரே ரெண்டு பைக் டாக்ஸியை ஹையர் பண்ணுறாரு. மூணு டாக்ஸியில் போய் கரெக்டாக அந்த லாட்ஜ் வாசல்லே இறக்கி விட்டாங்கன்னா, அதன் பிறகு என் கணவர் அப்படி செட்டில் ஆனார், நாங்கள் இப்போ ஊருக்கு வந்துட்டோம் வெளிநாட்டுக்குன்றாங்க. சகோதரி சொல்லுகின்ற விஷயம், எந்த இக்கட்டிலும் அழையுங்கள் வருவார்கள் நீங்கள் அடிக்கடி கோபுரம் டிவியில் சொல்லுவீங்கன்னா எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்தது. நான் சாய்நாதரை அழைத்தேன், ஓடி வந்தார் சாய்நாதர்னார். அந்த லட்சக்கணக்கான கூட்டத்திற்கு நடுவே இல்லையா, அத்தனை சத்தத்துக்கு நடுவே சாய்நாதருக்கு எப்படி கேட்டிருக்கு பாருங்க. ஒரு பக்தனின் குரல் இல்லைங்களா, ஒரு பக்தையின் குரல் எப்படி கேட்டிருக்கு பார்த்தீங்களா? ஓடி வந்துட்டார் பாருங்க. அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு அழைக்க வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு அழையுங்கள், ஓடி வருவார் சாய்நாதர். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, என்னை சரணடைந்தவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைக்கின்றதுங்கிறார். அது கிடைக்கும், சாய்நாதர் அதை பண்ணுவார், அது பிரமாதம். இப்படி மூன்று அற்புதங்களை நமக்கு அமர்க்களமாக கொடுத்த சாய்நாதர் இந்த நான்காவது அற்புதத்தின் மூலம் நம்மை சிலிர்க்க வைக்கிறார். சகோதரி இந்த அற்புதத்தை சொல்ல சொல்ல என் கண்களில் கண்ணீர் வந்துருச்சு. சாய்நாதரின் கருணை தான் என் கண்களின் முன்னால் அப்படி சாய்நாதர் தான் நிற்கிறார். நான் இருக்க ஏன் பயப்படுறேங்கிற மாதிரி, நான் இருக்க பயமேன் அப்படிங்கிறார் இல்லையா சாய்நாதர். அதுதான் என்ன நடந்தது, வாங்க பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். இந்த சகோதரி சீர்காழியில் இருக்கிறார்கள், அபின்னு பேர். சகோதரிக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. சகோதரி தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். அற்புதமான கணவர், பாசமான கணவர், ஒரு அந்யோன்யமான தம்பதிகள் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தது? இவங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லை. பிரச்சனை எங்கே வந்ததுன்னா, சகோதரியின் தங்கைக்கு திருமணம். ஒரு மணமகனை பார்க்கிறார்கள், ரொம்ப பிடிச்சி போச்சு, ரெண்டு வீட்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் சகோதரியின் கணவருக்கு அவரை பிடிக்கல.
இந்த திருமணத்தில் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்ட்டாரு. ஆனால் அவங்க பெண் வீட்டில் கேட்கல, சகோதரி வீட்டில் கேட்கல. அவங்க ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இவருக்கு பயங்கரமான கோபத்தின் உச்சிக்கே போயிட்டார் கணவர். இனிமேல் நீ உங்கள் வீட்டுக்கு போனான்னு என் வீட்டில் இருக்கக்கூடாது, நானும் வரமாட்டேன், நீயும் போகக்கூடாது, தெளிவாக பேசிட்டார் சகோதரிகிட்ட. சகோதரி கதறுகிறார்கள். அவங்க ஃபோன் பண்ணது யாருக்கு தெரியுங்களா? எனக்கு தான். அண்ணா ஒரு மிகப்பெரிய சிக்கலில் இருக்கேன்னா, இந்த மாதிரி ஆயிடுச்சுண்ணா அப்படின்னா. அம்மா கவலையப்படாதீங்க, நாற்பத்தெட்டு நாட்கள் சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணுங்க, சங்கல்பம் பண்ணிட்டு பண்ணுங்க, சாய்நாதர் உங்களை அற்புத மழையில் நனைய வைப்பார்னு சொன்னேன். சகோதரி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா தினம் தினம் இதான பிரச்சனை வீட்டில். அன்றைக்கி மன நிம்மதிக்காக பாபாவின் ஆலயத்திற்கு போனேன்னா, அந்த ஆலயத்திற்கு போய் சாய்நாதரிடம் என் கணவர் என்னை என் தங்கையின் திருமணத்திற்கு அனுப்புவார்னா எனக்கு எல்லோ கலர் பூ கொடுங்க பாபான்னு வேண்டிக்கிட்டேன். சுற்றி வந்து பாபா முன்னாடி நிற்கிறேன். பாபா அந்த ப்ரீஸ்ட் எனக்கு ஒரு எல்லோ கலர் பூ எடுத்து என் கையில் கொடுக்குறாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம், நிச்சயமாக திருமணத்திற்கு நான் செல்ல போகிறேன். ஆனால் பூ வந்துருச்சு, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைண்ணா. இன்னும் போக போக என் கணவர் மோசமாக தான் போயிட்டுருக்கார். தினம் தினம் இதை பற்றி பேசி பேசி சண்டை எங்களுக்குள்ள, பயங்கரமான சண்டை. மீண்டும் சகோதரி தொடர்பு கொண்டது என்னைத்தான். அண்ணா என்னென்னா பிரச்சனை இன்னும் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா அண்ணா. அம்மா கவலையப்படாதீங்க, குடும்ப ஒற்றுமைக்காக ஒரு ஸ்லோகம் இருக்குது, அற்புதமான ஸ்லோகம் இருக்குது, அந்த மந்திரத்தை பதினெட்டு முறை எழுதுங்க. அதோடு கூட இன்னிலேருந்து ஏகமுக தீபம் ஆரம்பிங்க. ஸ்தவன மஞ்சரி படிச்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு, ஆனால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அப்படின்னாங்க. சகோதரி இப்போ நான் சொன்னது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதோடு கூட ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு முறை எழுத ஆரம்பித்தாங்க. இது எல்லாம் நடந்தது. ஏகமுக தீபம் ஏற்றி ஒரு வாரம் தான் ஆகுது. சண்டையின் உச்சி அன்னைக்கு வீட்டில் செம்ம ஃபைட்டாக அன்னைக்கு பயங்கரமான சண்டை ரெண்டு பேருக்கும். நீ போகக்கூடாது, அப்படி நீ போய் தான் ஆகணும்னா உன்னை நான் டைவர்ஸ் பண்ணிவிடுவேன் அப்படிங்கிறாரு. சகோதரியும் சண்டை, பயங்கர சண்டை. இவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்கன்ட்டார் மாப்பிள்ளை. அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க கூப்பிட்டு போகிறதுக்கு. சகோதரி கண்களில் கண்ணீர். வீட்டில் ஒரு பாபா விக்கிரகம் வச்சுருக்காங்க. அந்த விக்கிரகத்தை பார்த்து சகோதரி அழுகுறாங்க. என்ன பாபா உங்களுக்கு நான் எவ்வளோ பூஜை பண்ணியிருக்கேன் பாபா, எவ்வளோ மந்திரங்கள் எழுதியிருக்கேன், என்ன பாபா இப்போ என்னை வீட்டுக்கு அனுப்புகிறார் பாபா அப்படின்னு நான் அழுதுட்டு தான் நான் வந்தேன். எங்கள் வீட்டு பாபாவை பார்த்து அழுது விட்டு நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். அன்றைக்கி நான் பாராயணம் முப்பத்தி ஆறாவது நாள் நான் ஸ்தவன மஞ்சரி பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வீட்டில் ரெண்டு நாள் இருந்திருப்பேன். இரண்டாவது நாள் மாலை என் கணவர் ஓடி வந்தார். உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலம்மா, இவங்க எப்படி வேணால் போட்டு நீ வா, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னாரு. என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த பிரிவு எதற்காக? கணவருக்கு சாய்நாதர் உணர்த்துகிறார், மனைவி இல்லாமல் நீ இருக்க முடியாது, உன் மனைவி இல்லாமல் உன்னால் வாழ முடியாது அப்படிங்கிறத பிரமாதமாக உணர்த்துகிறார் கணவருக்கு. அதற்காகத்தான் இந்த பிரிவை ஏற்படுத்தினார் சாய்நாதர். சகோதரி சொன்னாங்க, ஏங்க நான் கல்யாணத்துக்கு போகலங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனாலும் தொடர்ந்து சகோதரி பாராயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்தவனமஞ்சரி பாராயணம், அப்புறம் வேல்மாறல் பாராயணம், ஓம் சாய்ராம் எழுதிட்டுருக்காங்க, குடும்ப ஒற்றுமைக்காக ஸ்லோகம் எழுதிக்கிட்டு இருக்காங்க, ஏகமுக தீபம் ஏற்றுகிறார்கள். எல்லாம் நடக்குது. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருச்சு எல்லாம். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் காலையில் கணவர் தூங்கி எந்திரிச்சார், சகோதரி எந்திரிச்சாங்க. ஒரு டீ போட்டு வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. கணவர் அபி அப்படின்னு ஆரம்பித்தார். சகோதரி என்னங்க அப்படின்னாங்க. நீ உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு போயிட்டு வா, நான் மொய் காசு தரேன், அதை கொடுத்துட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்துரு. எனக்கு சொல்லும்போதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு சாய்நாதரின் கருணை என்ன கருணை பார்த்தீங்களா? ஏன்னா இந்த சொந்த வீட்டில் தங்கையின் திருமணத்தை பார்க்க கூட முடியாதுன்னு சகோதரி எப்படி அழுதுருப்பாங்க இல்லையா? அதற்கு சாய்நாதர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பரிசு, அந்த நம்பிக்கை கிடைத்த மாபெரும் பரிசு, அமர்க்களப்படுத்திட்டார் சாய்நாதர். சகோதரி அப்போ கூட பாபாட்ட கேட்குறாங்க, பாபா நீங்கள் தான் என் கணவரின் மனதை மாற்றினீங்களா அப்படின்னு சகோதரி கேட்ட அடுத்த நிமிடம் ரோட்லேருந்து ஓம் சாய்ராம் பாட்டு பாடிட்டு வண்டி போகுது, அந்த சவுண்டு கேட்குது சகோதரி. ஏன்னா ஓம் சாய்ராம் எழுதுனாங்க இல்லையா அவங்க. பாபா மீண்டும் நிரூபிக்கிறார், நான் தான் செய்தேன், நீ கவலையப்படாத நீ அப்படின்னாரு. இப்போ கல்யாணத்துக்கெலாம் போயிட்டு வந்துட்டாங்க. சகோதரிக்கு இன்னமும் ஒரு மிகப்பெரிய குறை, என் கணவர் என் வீட்டுக்கு வருவாரா, என் வீட்டோட சந்தோஷமாக இருப்பாரா, இதுக்காக நான் குடும்ப ஒற்றுமைக்கான ஸ்லோகம் எழுதிட்டே வரேன்னா அன்றைக்கி வியாழக்கிழமை Gopuram T V episode open பண்ணுறதுக்கு முன்னாடி நான் பாபாட்ட வேண்டிக்கிறேன், பாபா என் கணவர் என் வீட்டோடு சேருவார்னா இந்த எபிசோடில் குடும்ப ஒற்றுமை பற்றி அண்ணா வந்து ஒரு அற்புதம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ நைன்டி எயிட் நான் எபிசோட் நான் ஓப்பன் பண்ணுறேன். அதில் இருந்தது நான் அதில் சகோதரி சுஜாதாவின் இல்லத்தில் குடும்ப ஒற்றுமையை சிறப்பதற்காக அமர்க்களப்படுத்தினார் நான் சாய்நாதர் அந்த அற்புதத்தை சொன்னீங்க. அது மட்டும் இல்லை, அன்றைக்கி வியாழக்கிழமை துணி பூஜையில் மலர் கொடுத்து ஆசீர்வாதம் கிடைக்குமா சாய்நாதரிடம் கேட்டேன். துணி பூஜை பார்க்குறேன், பிரமாதமாக மலர் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுறாருனா சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். இன்னமும் நான் காத்திருக்கேன், என் கணவர் நிச்சயமாக மாறுவார், என் சாய்நாதர் மாற்றி கொடுப்பார், எனக்கும் தாய்மை பரிசை வழங்குவார் அப்படின்னு சொல்லி சகோதரி மிகப்பெரிய நம்பிக்கையோடு பேசினாங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல, பிரமாதமான நான்கு அற்புதங்கள் சாய்நாதர் அமர்க்களப்படுத்திட்டார் இன்னைக்கு நமக்கு. உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஒரு ஒரு அற்புதமும் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இதை செய், இது கிடைக்கும். பிரமாதமாக வழிகாட்டுகிறார் சாய்நாதர். அதற்கு என்ன செய்யணும் சொல்லியிருக்காரு? சரணடையுங்கள், என்னை சரணடையுங்கள். அதானே சொல்கிறாரு. என்னை சரணடைந்தால் சரியான வழிகாட்டுதல் கிடைக்கிறதுங்கிறார் சாய்நாதர். சரணடைவோமே, அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்வோம். அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்வோம்னாலே அர்த்தம் தான், சரண்டர் தான், சரணாகதி தத்துவம் தான் இல்லையா? பிரமாதமான நான்கு அற்புதங்கள். சென்னையைச் சேர்ந்த சகோதரி தேவிக்கு என்ன அற்புதம் இல்லை! மகனுக்கு வேலை வாங்கி கொடுத்து தட்சணை பெற்று சென்றார் சாய்நாதர். அடுத்து சத்யா சகோதரிக்கு பிரமாதமான மூன்று அற்புதங்கள். அந்த வெளிநாட்டு சகோதரி அந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு நடுவே சாய்நாதரை அழைக்கிறார்கள். ஓடி வருகிறார் சாய்நாதர். அற்புதமாக வந்து சகோதரியின் கணவரை காப்பாற்றி கொடுக்கிறார். அடுத்து அபி சகோதரிக்கு அற்புத மழை தான். அதாவது நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அத்தனை நடக்கும். அதான் உண்மை. அதுதான் நமக்கு புரிய வைக்கிறார். நீ நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைங்கிறார் சாய்நாதர். எல்லா பிரார்த்தனைக்கும் பதில் உண்டு சாய்நாதரிடம். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம். பாருங்க, அடுத்த எபிசோடு அமர்க்களப்படுத்துகிறார். நான்கு சகோதரிகளுக்கு அற்புத மழை தான். அப்படி ஷவர்னு சொல்லுவாங்க இல்லையா, கொட்டுது அப்படி அந்த நான்கு சகோதரிகளுக்கு. இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். அதோடு கூட குழந்தைங்க எக்ஸாம் எழுதுகிறாங்கன்றதுக்காக ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சொல்கிறோம். இப்போ நான் பிரார்த்தனை செய்ய போகிறேன், எல்லோரும் தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.